வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டது, உன்னை விட நான் வலிமையானவனாக இருக்கின்றேன், ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகின்றேன். ஆனால் நீயோ மிகவும் எளிதாக சீக்கிரம் திறந்து விடுகின்றாயே, அது எப்படி என்று. அதற்கு சாவி சொன்னது, நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஒப்புக்கொள்கின்றேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கின்றாய், ஆனால் நானோ பூட்டின் இதயத்தை தொடுகின்றேன் என்றதாம். இந்த கதையிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நம் செயல்கள் அனைத்தும் ஒருவர் மனதை புண்படுத்தாமல் அவர்களின் இதயத்தை தொடுவதாக இருக்க வேண்டும். நன்றி. என் தமிழ்த்தேன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வணக்கம்.